South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் சமூக செயற்பாட்டாளர் திரு piyush manush அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பாலாஜி, வணக்கம்.
அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து ஆப்பிள் CEO dim cook கிட்ட இந்தியாவில் உங்களுடைய மேனுஃபேக்சரிங் விஷயத்தை வந்து எக்ஸ்பென்ஷன் பண்ண வேணாம், இன்னும் வந்து அதிகப்படுத்த வேண்டாம் அப்படின்னு ஒரு நிர்பந்தம் கொடுத்திருக்காரு. அந்த மேனுஃபேக்சரிங் விஷயங்களை நீங்க யூஎஸ்ல இருந்து பண்ணுங்க அப்படின்னு அறிவுறுத்தல் கொடுத்ததா ஒரு செய்தி வெளியானது. அதன் பிறகு பாஜக எம்பி நடிகையுமான கங்கனா ரணாவத் வந்து ட்வீட் பண்றாங்க, நீங்க மோடியை விட பெரிய ஆளா, அதாவது நீங்க வந்து அமெரிக்க அதிபராக இருக்கலாம், ஆனால் மக்களால உலக மக்களால அதிகம் விரும்பக்கூடிய ஒரு நபர்னா அது மோடியா தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் பண்றாங்க. சர்ச்சை ஆகுது. அதன் பிறகு ஜேபி நட்டாவினுடைய அறிவுறுத்தலின்படி நான் அதை நீக்கிட்டேன் அப்படின்னு அதுவே ஒரு செய்தியாகவும் ட்விட்டர்ல பதிவு பண்றாங்க. இந்த விவகாரத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது, நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
எப்படி எடுத்துக்குவ பாலாஜி? முட்டாள்தனம் தான் எடுத்துக்க முடியும். இல்ல யாரோ ட்வீட்டை டிலீட் பண்ண சொன்னா, அவங்க ட்வீட்டை டிலீட் பண்ண சொன்னாங்கக்காக நான் ட்வீட்டை டிலீட் பண்றேன்னு சொல்லிட்டு எவனோ போடுவானா? ஆனா என்ன, ஜக்கியோட டிவோட்டினா இப்படிதான் இருப்பாங்க. இந்த அம்மா பெரிய ஜக்கி டிவோட்டி இல்ல.
இல்ல, இதுல எதுக்கு ஜக்கி வராரு?
என்னங்க
இதுல எதுக்கு ஜக்கி வராரு?
ஜக்கி வராம ஜக்கி ஆசீர்வாதம் தான் இப்படி வேலை செய்யுது. சந்தானம் நிலைமை பாத்தீங்களா இப்போ?
ம்.
கோவிந்தா கோவிந்தா ஆயிடுச்சா? அந்தாலும் ஜக்கி டிவோட்டி தான், ரொம்ப பெரிய ஜக்கி டிவோட்டி, ஜக்கு அணியாயி. இல்ல நான் கேக்குறேன், ஆந்திராக்காரன் தான் மிரட்டுறான், எவன் காலில் உழுவானா? சந்தானம் ஆளுங்க காலில் உழுவுறது பாத்தீங்களா? அதே மாதிரிதான் கங்கனா ரணாவத்தும் காலில் உழுவுறா. ஆனா காலில் உழுவுறதே அது ஒரு கேலி கேலி கூத்தாயிடுச்சு. அது ஒண்ணு கூத்து. ஜேபி நட்டா தலையில அடிச்சுக்குவாரு, ஐயோ ஐயோ ஐயோன்ட்டு. ஜேபி நட்டா ஹிமாச்சல்காரு, இந்த அம்மாவும் ஹிமாச்சல்கார் பொம்பளை.
ம். ம். ம்.
ஸோ அவங்களுக்கு அவர் கொஞ்சம் நினைச்சிருப்பாரு, சரி ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பேசலாம், ஏதோ அரட்டை அடிக்கலாம், கடலை போடலான்ட்டு. டேய் இப்படி மாட்டி விட்டுருவான்னு நினைச்சு கூட பார்க்க மாட்டாரு இல்லையா? சோ இந்த அம்மா ஆல்பா மேலு, என்ன இருக்குது மோடிக்கு ஆல்பா மேலு
ம். இல்ல, ட்ரம்ப் வந்து ஆல்பா மேலா இருக்கலாம், ஆனா மோடி வந்து ஆல்பா மேல்களுக்கெல்லாம் டேடி, மோடி எங்கள் டேடின்ற மாதிரி ஆல்பா மேல்கெல்லாம் டேடி அப்படின்னாங்க.
அப்படின்ட்டு. ஐயோ ஐயோ. ஸோ அதனால பிஜேபி டிசர்வ்ஸ் this. ஏன் அப்படியே மோடிக்கு அப்படி இருந்தா இந்த கங்கனா ரணாவத் அனுப்ப வேண்டியதுதான் உலக நாட்டுக்கு போய் பேசிட்டு வரோம்ல, நம்ம ஸ்டாண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணல. எதுக்கு சசி தரூரும் ஓவைசியை கேட்டுட்டு இருக்காரு நீங்க போங்கன்ட்டு. பிஜேபியில இருக்கிறதே சனியங்கள்லாம் பிஜேபியில தான் இருக்குங்க. இந்த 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 சொசைட்டியோட கர்மம் இருக்குல்ல, கர்மந்திரம் இருக்குல்ல, அந்த என்டையருமே அப்படியே மேல இருந்து அப்படியே கிரீம் மாதிரி எடுத்தீங்கன்னா கிரீம் கசிங்கம் இப்படி சொன்னா இந்த சாக்கடை ஓடும்ல, அந்த நொர வரும்ல சாக்கடை ஓடும் போது, அந்த நொரெல்லாம் பிஜேபியில் இருக்கு.
ஓகே. ம்.
சோ இவங்க படு முட்டாளுங்க பாலாஜி. நீங்க ஆக்ட் பண்ணுவாங்க, பயங்கர ஸ்மார்ட் ஆக்ட் பண்ணுவாங்க. எப்படியோ சில ஏதோ ஒரு சிலது வச்செல்லாம் பணக்கார ஆயிடுறாங்க. பணக்கார ஆனாவே மணி கான் பை கிளாஸ்ன்ட்டு ஒன்று இருக்கு. பணத்தினாலாம் கிளாஸ் எல்லாம் வாங்க முடியாது. அந்த மாதிரி தரித்திரங்கள் இவங்கெல்லாம். இன்னைக்கு ஜேபி நட்டா வந்து சரி கங்கனாவை சைடு கட்டுங்க. ட்ரம்ப் இன்னைக்கு உலக மேடையில இந்தியா பாகிஸ்தான, இந்தியாவை ஆக்சுவலி பாகிஸ்தான் கூட ஒப்பிட்டு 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 அசிங்கம் பண்ணிட்டு இருக்காரு இல்ல, ஒப்பிட்டு ஒப்பிட்டு அசிங்கம் பண்றாரு. நம்மளும் அதுக்கு ஈடு கட்டாம அப்படியே பாகிஸ்தான் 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 நம்மளும் புலம்பிட்டே இருக்கோம். நாள் பெஹல்காம்ல வந்த டெரரிஸ்ட் என்ன ஆச்சு? அந்த டெரரிஸ்ட் உலக நாடே கேக்குது, அந்த டெரரிஸ்ட் எங்க இருக்காங்க, எங்க போயிட்டாங்க, நீ அவனை தேடி கண்டுபிடிக்காம நீ எதுக்கு பாகிஸ்தான்ல குண்டு போட்டுட்டு இருக்கன்ட்டு பல நாடு கேட்டுருச்சு. நீங்க எப்பவுமே இந்த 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 பிஜேபிக்கு வந்து ஒரு எனிமி வேணும். இந்தியாக்குள்ள இருக்கிற முஸ்லிம்ஸ் எனிமி ஆக்குவாங்க, ரோஹிங்கியான்ட்டு ஒரு எனிமி கொண்டு வருவான். இப்ப அந்த ரோஹிங்கியா மக்களை பாத்தீங்கன்னா ஒரு அப்பாவிங்களை 40-38 பேர் தூக்கி போய் கடல்ல போய் வீசி விட்டு வந்துட்டாங்க இந்தியன் நேவி. டெல்லியில புடிச்சு டெல்லியில இருந்து பிளைட் ஏத்தி போர்ட் பிளேருக்கு போயிட்டு அண்டமான்ல போர்ட் பிளேர்ல இருந்து கடல்ல கப்பல்ல ஏத்திட்டு கொண்டு போய் கொட்டியிருக்காங்க. ஏழை மக்களை வாழ வச்சிடலாம் நம்ம அந்த படத்துல. அப்படி வசுதேவ குடும்பம்ன்ட்டு பேசிக்குவார் மோடி, பல மேடையில பேசுவார், நாங்க வசுதேவ குடும்பம் உலகமே எங்க இருந்து நினைக்கிறோம். ஏன் கஷ்டப்பட்டு வரவங்கள கொஞ்சம் திருத்தேன், கொஞ்சம் திருத்தி அவங்களுக்கு இடம் கொடு, என்ன போச்சு, ஒரு ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ்க்கு ஒரு இடத்தை கொண்டு வாவே, இந்தியானால ஏத்துக்க முடியும், நாங்க வேர்ல்ட் லீடரு, நீங்க தான் பேசிக்கிறீங்க நாங்க வேர்ல்ட் லீடருன்ட்டு. ரொம்ப இந்தியாவோட internationally we are become a லாஃபிங் stock. உள்ளுக்குள்ள வேணா பேசிக்கலாம், பாகிஸ்தான் இப்படி பண்ணிவிட்டோம் அப்படி பண்ணிவிட்டோம்ட்டு. ஆனா உலக நாடு மத்தியில இன்னைக்கு நம்ம லாஃபிங் ஸ்டாக் ஆயிட்டோம். அந்த டேமேஜ் கண்ட்ரோலுக்கு சசி தரூரும் ஓவைசியும் வேணும். இவங்க ஒரு ஒரு நாட்டுக்கு போக போறாங்களா, நம்ம ஸ்டாண்ட் எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்களா? சிம்பிளான ஒரு சொல்யூஷன் இருக்கு ப்ராப்ளம்க்கு பாலாஜி. சிம்பிள் சொல்யூஷன் என்னன்னா, காஷ்மீர் மக்களுக்கு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுத்தீங்கன்னா பிரச்சனையே இருக்காது.
இல்ல, இப்போ இந்த கங்கனா ரணாவத் இஷ்யூலயே நம்ம முக்கியமா கங்கனா ரணாவத், ஜேபி நட்டான்னு சுருக்கி பார்க்காம ட்ரம்ப் வந்து இந்தியாவின் மீது ஒரு எந்த மாதிரியான அபிப்பிராயத்துல இருக்காரு அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல. இப்ப ஏற்கனவே இந்தியால 20 லட்சம் பேர் வந்து ஆப்பிள் நிறுவனத்தால வேலையில இருக்காங்க, அவங்க பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல ஃபாக்ஸ்கான், டாடா எலக்ட்ரானிக்ஸ் போன்ற நிறுவனங்கள் வந்து ஆப்பிளுக்கு உதிரி பாகங்கள் செய்யக்கூடிய அந்த மேனுஃபேக்சரிங்ல டைஅப்ல இருக்காங்க. இப்படி பல விஷயங்கள் இருக்கிறப்போ ஒரு ட்ரம்ப் வந்து இப்படி ஒரு அதிரடியான ஒரு விஷயத்த வந்து டிம் குக் கிட்ட சொல்றாரு, நிர்பந்தம் செய்யறாரு அப்படின்னா நம்ம அதை எப்படி எடுத்துக்கிறத? இந்தியா அதை எதிர்கொள்ளணும் இல்லையா? இந்தியா வந்து அதற்கான ஒரு பதிலடி கொடுக்கணும் இல்லையா? பேசணும்ல.
ஒரு ஒரு நாடு வந்து எங்க இடத்துல வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்றதுல தப்பு கிடையாது. அவங்க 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 நாட்டுல இன்வெஸ்ட் பண்ண சொல்றது தப்பு கிடையாது. அங்க போகாதீங்கன்னு சொல்றதும் தப்பு கிடையாது. இந்தியால வந்து இப்ப இந்த டாரிஃப் எல்லாம் போடுறதெல்லாம் இருக்குல்ல, அங்கிருந்து பொருள் வரக்கூடாது, சீப்பா அங்கிருந்து பொருள் இறங்கக்கூடாது. இப்ப அமெரிக்கா பாத்தீங்கன்னா அக்ரிகல்ச்சரை பயங்கரமா சப்சிடி கொடுத்துட்டு இருக்கு. அங்க இருக்கிற விவசாயம் எல்லாம் ஏக்கருக்கு லட்சக்கணக்கில் வாங்கிட்டு இருக்காங்க போல சப்சிடியில.
ஓகே.
நம்ம ஊர் விவசாயி பாத்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் தான் சப்சிடி கிடைக்கும் நம்ம ஊர்ல இருக்கிற விவசாயத்துக்கு. ஸோ நம்ம எப்படி அவங்களோட இது கம்பீட் பண்ண முடியும்னு தான் டாரிஃப் போடுறது. இப்ப அந்த டாரிஃப்கே வந்து மோடினால வந்து அப்போஸ் பண்ண முடியல. நாங்க ஜீரோ டாரிஃப் கொண்டு வரோம்ட்டு ஓப்பனா சொன்னாரு ட்ரம்ப் சொன்னாரு. இப்ப கூட சொல்றா அப்படி, இந்தியா ஹையஸ்ட் டாரிஃப் போட்டாங்க, ஆனா நான் இருக்கனால பாரு இப்போ டாரிஃபே இல்லைங்கிறாங்க. இந்தியா தன்னவே காப்பாத்திக்கோ, நீ அதெல்லாம் பார்க்காத, நீ அமெரிக்காவுக்கு வாங்குறான். அப்ப நீ என்ன சொல்லணும்? ஒரு பதிலடி நீ ட்ரம்புக்கு கொடுக்காத, ட்ரம்புக்கு பதிலடி கொடுக்காத, ஆப்பிளுக்கு சொல்லு, நீ அங்க போனா நஷ்டம் ஆயிடுவ, இங்க பாரு, இங்க இருந்தா இந்த லாபம் இருக்கு. அது கூட வரலையே. அது கூட வரது விட்டுவிட்டு இவங்க எம்பியை வந்து இதை போடாதீங்க, இன்ஸ்ட்ரக்ஷன் வேற கொடுக்குறாங்க, யாரும் ட்ரம்ப்பை பத்தி எதுவுமே போடக்கூடாதுன்ட்டு. அது அடானிக்கு தான் பயப்படுறாரு, அடானியை போட்டு உள்ள தள்ளிடுவான், அவ்வளவு குற்றங்கள் மாட்டிட்டு இருக்கு. அப்படி கூட மோடிக்கு ஒரு ஃபெட்டிஷ் இருக்கு, வெள்ளை தோலை பார்த்து அவர் அப்படியே மகிழ்ச்சி மகிழ்ச்சி அப்படியே சிரிச்சு சிரிச்சு கட்டி பிடிக்கிறது இருக்கு பாருங்க, பார்த்திருப்பீங்க. அந்த வெள்ளை தோல், பணக்காரங்க தோல், அப்பெல்லாம் மதத்தை பாக்குறது இல்ல மனுஷன், அப்பெல்லாம் துணியெல்லாம் பாக்குறது இல்ல. இந்தியால இருந்தாருன்னா துணி பார்க்க ஆரம்பிச்சிருவாரு, இந்தியா இருந்தா துணி பார்க்க ஆரம்பிச்சிருவாரு. தங்கத்தை திருடிட்டு காங்கிரஸ் கொடுத்துருமா அவங்களுக்கு. என்னென்ன கதை பேசியிருக்கு இந்த ஆளு. சசி தரூரோட கேர்ள் ஃப்ரெண்டே கதை பேசியிருக்கான். அந்த அம்மா இறந்துருச்சு இப்போ. அவ்வளோ சீப்பா பேசினால திருப்பி சுத்தி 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 வரும்ல. மோடியோட எத்தனை வீடியோஸ் ஓடிட்டு இருக்கு. சைனா மேல வந்து கண்ணு காட்டுவேன்னாரு, ரெட் ஐயா காட்டல காங்கிரஸ்ன்னு கேட்டாரு. அப்புறம் சைனா நடந்தது, சைனா பத்தி வாய் திறக்க முடியல, சைனா வார்த்தை கூட எடுக்க முடியல. ஜெயசங்கர் என்ன சொல்றாரு சைனா பத்தி? அது பெரிய எக்கனாமி, அதுகிட்ட சண்டை போட முடியுமா நம்ம?
சொன்னாரா இல்லையா? ஜெயசங்கர் சொன்ன வார்த்தை. சோ இவங்க பெரிய ஆளுங்க, நம்மளோட பொருளாதாரத்துல அதிகமா பலம் இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் சண்டை போட மாட்டாங்களா இவங்க? ஓப்பனா சொல்றாங்கல்ல. இதோட என்ன அட்மிஷன் ஆஃப் ட்ரூத் இருக்கும்? நீங்க எப்படி இவங்க எப்படி எதிர்கொள்ளுவாங்க? ட்ரம்ப் எப்படி எதிர்ப்பாங்க? இல்ல நீ தப்பு செய்யற Trump, first cease fire announce பண்ணதுக்கே சீரியஸா கண்டனம் தெரிவிச்சிருக்கணும். நீ யாரா எங்க பத்தி பேசுறதுக்கு? கேட்க வேண்டியதானே. நான் பாகிஸ்தான் மேல பாம்பு போடுவேன், பாம்பு போடாம இருப்பேன், நீ எதுக்கு கேக்குற? என் நாட்டுல உள்ள வந்து கொலை பண்ணியிருக்கான், நிரூபி காமி, இவன் தான் ஃபண்டு கொடுத்துருக்கான், இவ்வளவு பணம் வந்திருக்கு, இவங்க ஹேண்ட்லர்ஸ் இருக்காங்க, இந்த லொகேஷன்ல இருந்து பேசியிருக்காங்க, கண்டினியூஸா இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு, காமி, உலக நாட்டுக்கு காமிச்சிட்டு அடிச்சுட்டு போயிட்டே இரு. ட்ரம்ப் ஒரு ஒரு மேடல இப்போ நின்னு சொல்லிட்டு இருக்காரு, இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு பேரும் 1000 வருஷம் சண்டையா. அந்த மனுஷனுக்கு 1000 வருஷம் பாகிஸ்தான் ஆகலன்னு தெரியல. பாகிஸ்தான் பிறந்ததே ஒரு 75 இயர்ஸ் ஆச்சு. 1947ல தான் பாகிஸ்தானே பிறந்திருக்கு. இது கூட தெரியாத ஒரு ட்ரம்ப் ஆயிரம் ஆயிரம் வருஷமா சண்டை போட்டுட்டு இருக்காங்களாம் அப்படின்ட்டு விடுறாரு. 1000 இயர்ஸ் பிரச்சனை, நான் பூந்து நான் பண்ண போறேன். ஒரு வடிவேல் காமெடி மாதிரி பண்ணிட்டு இருக்காரு இந்தியாவை. இவங்களால பேச முடியலன்னா எவ்வளவு நம்ம நிலைமை மோசமா இருக்கு நினைச்சு பாருங்க.
இல்ல அவ்வளோ என்ன வன்மம் ட்ரம்ப்புக்கு? அதாவது இப்போ ஏற்கனவே வந்து ராணுவ
ட்ரம்ப்புக்கு வன்மமெல்லாம் இல்ல, ட்ரம்ப் நோபல் பிரைஸ் வாங்க போறாரு. ட்ரம்ப் நோபல் பிரைஸ் வாங்க போறான். அவனுக்கு ஆசை வந்துருச்சு இல்ல, ஒபாமா வாங்கினான்ல, அவனுக்கு ஆசை வந்துருச்சு, எனக்கும் நோபல் பிரைஸ் கிடைக்கணும், நான் தான் பேச்சுவார்த்தை பேச்சு கொடுத்தேன், இல்லாட்டி அவங்க எல்லாம் சண்டை போட்டு கோடிக்கணக்கான மக்களோட உயிரை காப்பாத்திருக்குன்னு ட்ரம்ப் பீச்சிட்டு இருக்காங்க.
இது பீஸ்
ஏடுற எந்தெந்த மேடல் ஏறுறானோ இதே தான் பேசிட்டு இருக்கான். இவங்களால வார்த்தை விட முடியலையே.
இல்ல ஆப்பிள் வந்து மேனுஃபேக்சரிங் சைனால 85% இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கம்மி தான் சீனாவோட கம்பேர் பண்ணும்போது. அப்ப சீனால நீங்க பண்ணி கம்மி பண்ணுன்னு சொல்லிருக்கணும்ல, அதுக்கு பதிலா ஏன் இந்தியாவை டார்கெட் பண்ணி சொல்றாருன்னு தானே இங்க பிரச்சனை.
அவன் சைனாக்கு பயப்படுறான், சைனா அவனுக்கு லட்டு காட்டுது. மோடி தான் போய் போய் மோடியை பார்த்துட்டான், மோடியோட பல்ஸை பார்த்துட்டான், இந்த மோடி கவர்மெண்டோட பல்ஸை பார்த்துட்டான். இவங்க தான் திருப்பி பதிலடி கொடுக்க மாட்டாங்க, இவங்க தான் எதிர்வினே எதுவும் பேச மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இவன் பாட்டுக்கு ஓட்டிட்டு இருக்கான் உலக நாடு ஃபுல்லா. சைனாக்காரன் சொல்லிட்டான்ல, டேய் டாரிஃபாவது மண்ணாங்கட்டியாவது நீ இது போடுறியா நான் டபுள் போடுறேன். போயிங் ஏர்கிராஃப்ட் எல்லாம் கேன்சல் பண்ணி விட்டான் ஆர்டரை. ஃபர்ஸ்ட் சைனா வந்து அப்படி இருக்கு இப்படி இருக்கு பண்ணிடுவோம் அப்படி பண்ணிடுவோம்னு ஆரம்பிச்சாரு, பீத்த ஆரம்பிச்சாரு ட்ரம்ப். போப்பா ஐயோ கொஞ்சம் பேசியா என்கிட்ட பேசியாங்கிறான்.
என்ன ஆச்சு நீங்க? அவன் ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க. சி, இந்தியா அண்ட் சைனா ஒரே பேராமீட்டர்ஸ்ல இருந்தும் ஒரே மாதிரி பாப்புலேஷன், அவங்க கிட்ட லேண்ட் கொஞ்சம் அதிகமா இருக்கு. பட் ஒரே நிலையில ஆரம்பிச்சோம், அவன் நம்மளோட கொஞ்சம் ஏழையா தான் இருந்தான். எங்க போய் நிக்கிறான்? நம்மளுக்கு ஹிந்து முஸ்லீம் பண்றதுக்கு கோயில், சடங்கு, விசேஷம், இந்த கம்மன் இந்த கருமத்துக்கே நம்ம கிட்ட எங்க டைம் இல்லையே. பணம் எல்லாம் அதுக்கு போயிடுது. அவன் எஜுகேஷன்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கான், ஹெல்த்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கான், சயின்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றான். அவன் முன்னேறி போயிட்டான், எங்கேயோ போயிட்டான். நம்ம அதோட முன்னேறி இருக்க வேண்டிய நாடு நம்ம. நீங்க எது எதுல உங்க பணத்தை போட்டிருக்கீங்க? நீங்க கல்வியில பணத்தை போட்டிருக்கீங்களா? இல்ல. கல்வியில இருந்து மக்களை தூரமா கொண்டு போயிட்டோம். ஹெல்த்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்கோமா? இல்ல. ஹெல்த் இன்னும் காஸ்ட்லி ஆயிடுச்சு இப்பெல்லாம். மருத்துவமனைக்கு போறதுக்கே பயமா இருக்கு இன்னைக்கெல்லாம். அவ்வளவு டேஞ்சரஸான இடம் ஆயிடுச்சு, அவ்வளவு காஸ்ட்லி ஆயிடுச்சு. ஒரு நோய் நொடி வந்தா மெடிசன் வாங்க முடியல. இல்ல, வேலை வாய்ப்பு ஜீரோ, படிப்புக்கு அவ்வளோ காம்படிஷன் பண்ணி விட்டாங்க. எதுக்கு அவ்வளோன்னு கேக்குறேன். நீட்டுனா இவ்வளோ ஸ்ட்ரிஞ்சன்டான நீ பண்ணிட்டு அவ்வளோ மெரிட்டோக்ரஸில நாடு எங்கேயோ போயிருக்கணுமே. எத்தனையோ டாக்டர்ஸ் தேவைப்படுது நம்ம நாட்டுல. இவங்க எல்லாம் பேசிக்குவான். ஜேபி நட்டா இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன். ஃபர்ஸ்ட் 8 காலேஜ் ஆரம்பிச்சிட்டாரா மெடிக்கல் காலேஜ், இப்போ 157 காலேஜ் ஆரம்பிச்சிட்டாரா மோடி பீகார்ல. அவன் வயல் காடை காமிச்சிட்டு காட்டுறான், இங்க பாரு மெடிக்கல் காலேஜ் இங்கதான் இருக்குன்ட்டு. ஒரு நாய் போதாங்க, இவர் தான் பேஷண்ட்டு, இன்னொரு நாய் வருது, இவர் தான் டாக்டருங்கிறான் இன்னொரு வீடியோல. இவன் பாட்டுக்கு வடை சுட்டுட்டே இருப்பார் இவர் மோடி பாட்டுக்கு. நமக்கு காதெல்லாம் ரத்தம் வருது பாலாஜி இப்பெல்லாம். எவ்வளவு கேட்க முடியும்?
இல்ல இப்போ கங்கனா சொல்ற மாதிரி ட்ரம்ப் வந்து 2வது முறையா தான் அதிபர் ஆயிருக்கீங்க. ஆனா வந்து இங்க மோடி வந்து 3வது முறையா பிரைம் மினிஸ்டர் ஆயிருக்காரு. அப்போ மக்கள் ஆதரவு இருந்து தானே நீ இவ்வளவு குற்றச்சாட்டுகள் சொல்றீங்க இல்லையா, நம்ம இவ்வளவு பின்தங்கி இருக்கோம் அப்படின்றப்போ.
அமெரிக்கால 2 தாட்டி தான் அது ஒருத்தர் வந்து பிரசிடென்ட் ஆக முடியும். 2 டேர்ம் தான் ஒருத்தருக்கு இருக்கு. ஒபாமாவுக்கும் 2 டேர்ம் தான் இருந்தது. அதுக்கு மேல அவன் எலெக்ஷன் நிக்க முடியாது. இங்க எவ்வளவு நாள் வேணா நிக்கலாம். அடானி அம்பானியோட ஆசீர்வாதம் இருந்தா போதும். நம்ம நாட்டுல வன்மத்தை கக்கிட்டு இருக்கணும். எப்பேற்பட்ட பொலிட்டிஷியனுக்கு நம்ம சீட்டு கொடுத்துருக்கோம் சொல்லுங்க பாலாஜி. நம்ம நாட்டுல என்ன உண்மைக்கும் நேர்மைக்கும் மரியாதை இருக்கா? ஒருத்தன் உண்மையா இருக்கான், இவன் நேர்மையா உழைச்சிருக்கான் லைஃப் லாங், இவனை ஆக்குவோம், இவனை எங்களோட ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்குறோம், இவரை நியமிச்சு அமுச்சுடுவோம், எம்பி அமுச்சுடுவோம். கட்சியும் அப்படிதான் டிக்கெட் கொடுக்குதா? எல்லா கட்சியும் அனைத்து தான் சொல்றேன், டிஎம்கே, காங்கிரஸ், ஏடிஎம்கே. அப்படி இருந்தா இந்நேரம் கம்யூனிஸ்ட் பார்ட்டி வந்திருக்கணுமே ஆட்சிக்கு.
இல்லையா? நேர்மை, ஹார்ட் ஒர்க் எல்லாம் ஜெயிக்கணும்னா கம்யூனிஸ்ட் கட்சி வந்திருக்கணும்ல. இந்தியால எங்க அதுக்கெல்லாம் மரியாதை இல்லை. இந்தியால பிலிம் காட்டுறதுக்கு நிறைய மரியாதை இருக்கு. இவர் பிலிம் காட்டுவாரு கரெக்டா. எலெக்ஷனுக்கு முன்னாடி புல்வாமா நடக்கும். நான் என்ன சொல்றேன், பஹல்காம் நடந்ததுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் பீகார் போவாங்களா யாரோ? பீகார் எலெக்ஷன் ரேலிக்கு போறார் மனுஷன் ஃபர்ஸ்ட் மோடி. எதுக்கா வந்த நீ அப்படியே ஓடி ஓடி? சவுதியில இருந்தா அப்படி மனுஷன் பீகார் ரேலிக்கு போறாரு. பஹல்காம்ல எப்படி நடந்தது, எங்க இருக்காங்க ஆளுங்க, அந்த 4 பேர் யாரு, இது வரைக்கும் என்ன விவரம் இருக்கு, என்னத்த கண்டுபிடிச்சு கொண்டு வந்துட்டீங்க?
இல்ல இப்போ ஆபரேஷன் சிந்தூர் is வெரி சக்சஸ்ஃபுல்ன்றாங்கல்ல, வெற்றி பேரணி நடத்தியிருக்காங்க பாஜக இன்னைக்கு.
எதுக்கு வெற்றி பேரணி?
மோடி தான் பாகிஸ்தான் மக்களை பாவம் பார்த்து விட்டுருக்காரு, போர் நிறுத்தியிருக்காரு அப்படின்னு தான் அண்ணாமலை இன்னைக்கு சொல்றாரு.
மோடி தான் பார்த்து நிறுத்திருக்காரு. ஓ, அப்போ ட்ரம்புக்கு எப்படி தெரிஞ்சது முதல்ல சீஸ்ஃபயர் இருக்குன்ட்டு? இந்தியா அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி ட்ரம்ப் போடுறாரு ட்வீட்ல சீஸ்ஃபயர் டிக்ளேர்டுன்ட்டு. அது எப்படி வாய்க்கு வர்றது? இது வேணா வடை சுட்டுட்டு இருப்பாங்க. இதான் சொல்றேன், அரசியல் இதுதான். இவங்களோட பாலிடிக்ஸே இங்கதான் இருக்கு. பணத்து மேலதான் பாலிடிக்ஸே நடத்தியிருக்காரு. கலவரம், பணம், டெரரிசம், இது மேல இவங்களோட பாலிடிக்ஸ் ஓடிட்டே இருக்கும். நிறைய பேர் செத்தாங்கன்னா எனக்கு ஓட்டு போடு, நிறைய டெரரிஸ்ட் அட்டாக் ஆகுது எனக்கு ஓட்டு போடு, டிமானிட்டைசேஷன் பண்ற எனக்கு ஓட்டு போடு, இப்படி இருந்தாலும் ஓட்டு போடு, அப்படி இருந்தாலும் ஓட்டு போடு, ஆனா ஓட்டு போடு, ஆனா பேச்சு நான் இதே தான் பேசிட்டு இருப்பேன், எனக்கு ஓட்டு போடு, என்ன ஆட்சியில வெய்யி. ஏங்க நாடை வித்துட்டு இருக்காங்க இந்த ஆளு. அடானிக்கு அம்பானிக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரியுதுங்க. அன்னையத்தையும் வித்துவிட்டான், காடு அழிக்கிறான், ஃபாரஸ்ட் அழிக்கிறாங்க, நம்ம தண்ணி அழிக்கிறாங்க, இந்த மண்ணை அழிக்கிறான். கண்ணுக்கு தெரியல மக்களுக்கு. காஷ்மீர் மக்கள் மரியாதை கொடுத்து அங்க அவங்களுக்கு பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் கொடுத்தா அவன் ஒரு மாடலா அவன் இவ்வளோ மிலிட்ரி ரூல் இருந்து கூட அவன் பல பேராமீட்டர்ஸ்ல இன்னைக்கும் குஜராத்தால மேல இருக்காங்க. பல பேராமீட்டர்ஸ்ல குஜராத்தோட மேல இருக்காங்க. அவ்வளோ கான்ஃபிளிக்ட் அந்த நாட்டுல, காஷ்மீர்ல. கொஞ்சம் காஷ்மீரி மக்களுக்கு மரியாதை கொடுத்தா அவன் பாட்டுக்கு ஜாலியா இருப்பான், நம்மள ஒரு வழி காட்டுவான், சூப்பரா போவோம். அவனுக்கு மரியாதையும் கொடுக்க மாட்டோம், மிலிட்ரியும் ஃபுல்லா இறக்கி வைப்போம். It's a world's heaviest militarised ஸ்டேட்னா இதுதான், ஜம்மு அண்ட் காஷ்மீர் தான். ஹையஸ்ட் மிலிட்ரி பர்சனல் அங்கதான் இருக்காங்க. ஏன் இருக்காங்க? ஏன் டிமிலிட்டரைஸ் பண்ண முடியல? ஏன் அவங்க எதிர்த்து நம்மளால ஜெயிக்க முடியல?
இல்ல அப்படி இருந்துமே காப்பாத்த முடியாம போச்சுல 21 பேரை.
அப்படி இருந்து கூட காப்பாற்ற முடியல. 26 பேர், இந்த 26 பேர் விட்டுருங்க. இந்த 2000 டெரரிஸ்ட் அட்டாக்ஸ் வந்து 2004ல இருந்து 10 வரைக்கும் அப்படியே மேல இருந்தது.
அந்த 6 இயர்ஸ் இவங்க உழைச்சு அமைதி கொண்டு வந்த காரணம் 2009, 10, 11, 12, 13, 14 வரைக்குமே ஃபுல்லா குறைஞ்சிருச்சு. ஃபுல்லா குறைஞ்சிருச்சு. கம்ப்ளீட்டா எலிமினேட் ஆகிற மாதிரி கொண்டு வந்துட்டாரு யூபிஏ பீரியட்ல. அப்புறம் 14ல இருந்து மோடி வந்தாரு. திருப்பியும் கொஞ்சம் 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 கொஞ்சமா ரைஸ் ஆச்சு. 2019ல இருந்து ரொம்ப ஹெவியா சோல்ஜர்ஸ் இறந்து போயிருக்காங்க. ஹெவியா சோல்ஜர்ஸ் இறந்து போயிருக்காங்க. இவங்க வேணா சோல்ஜருக்கு ஜெய் ஜவான் ஜெய் இதெல்லாம் பேசிக்குவான், இந்தியன் ஆர்மி நாங்க சல்யூட் பண்றோம் அப்படி இப்படின்ட்டு. எனக்கு பெரிய ரெஸ்பெக்ட் எல்லாம் இல்லை, நான் டிஸ்ரெஸ்பெக்ட் நான் பண்ண மாட்டேன். ஏன்னா அவங்க ஒரு கவர்மெண்டோட ஒரு அங்கம் தான். எப்படி ஹியூமன் ரைட் வயலேஷன் போலீஸ் பண்ணுதோ அவங்களும் நிறைய ஹியூமன் ரைட் வயலேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை திருத்தணும், நம்ம சொல்லிட்டே இருக்கோம், திருத்தணும். இந்தியால எல்லா அமைப்பும் திருத்த வேண்டிய நிலைமையில் இருக்கு. Court, judiciary, police, army, everything has to be set right in India. அதே மாதிரி தான் அதுவும். நான் அவமரியாதை நான் பண்ண மாட்டேன். இவங்க இதை சொல்லிவிட்டு சல்யூட் எல்லாம் அடிச்சுட்டு எவ்வளவு அவமரியாதை பண்றாங்க. டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் சொல்றா அப்படி மத்திய பிரதேஷ்ல ஆர்மி என்ன மோடியோட கால் உழுவுது, மோடி தான்லாம், எவ்வளோ டிஸ்ரெஸ்பெக்ட் இதெல்லாம். அந்த கொலோனல் சோஃபியா குரேஷிய சிஸ்டர் ஆஃப் டெரரிஸ்ட் ஒருத்தன் எம்பி மினிஸ்டர்,
நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குல்ல, இப்ப வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க.
அவர் மினிஸ்டரா தான் இருக்காரு பாலாஜி, அவர் ஒன்றும் ஜெயிலுக்கு போல. வழக்கு பதிவு ஏன் அண்ணா ஏன் கம்ப்ளைண்ட்ல அண்ணாமலை மேல வழக்கு பதிவு பண்ணிருக்கு சேலம் போலீஸ். ஆனா ஒன்னும் நடக்கல. அந்த வழக்கு பேப்பர்ல இருக்கு அந்த எஃப்ஐஆர். அந்த எஃப்ஐஆருக்கு கோர்ட் சொல்லிடுச்சு ரொம்ப வீக்கா இருக்கு, இதுக்கெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு தான்.
ஆனா அதுக்கே நீங்க போராடுனீங்கல்ல? இல்ல அதுக்கே நீங்க போராடுனீங்க இல்லையா?
ஆமா, அதுக்கே போராடினேன். அண்ணாமலை மேல ஒரு கேஸ் போடணுன்ட்டு போராடினேன். ஏன் அவ்வளோ விஷத்தை கலக்கிறான் இந்த நாட்டுல, அவ்வளோ விஷம். ஆனா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து இந்த தடவை ஒரு வித்தியாசமா இல்ல, அவங்களோட தீவிரவாதிகளோட எண்ணம் விஷம் கலக்கிறது, நாங்க அது விட மாட்டோம்னு சொல்றோம். அப்ப அது தீவிரவாதிக்கு உண்டான மெசேஜ் கூட, அண்ணாமலைக்கு உண்டான மெசேஜ் கூட. எவன் இந்த சமூகத்துல வந்து பிரிவினை கொண்டு வரானோ எல்லாத்துக்கும் அந்த மெசேஜ். இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட ஒபிஷியல் மெசேஜ். ஸோ அண்ணாமலையில எங்க திருந்துற கேஸ் அதெல்லாம் திருந்தாது அதெல்லாம்.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி பாலாஜி.